சிவன் கோயில்ல ரொம்ப பழமையான கோயில்ல ஒன்றும் நம்ம தென்காசில முற்கால பாண்டியர்களால கட்டப்பட்ட ஒரு கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம போக போறோம்.
தமிழ் எவ்வளோ பழமையானது அப்படிங்கிறதுக்கு இதில் தமிழில் தான் கல்வெட்டே இருக்குது. நம்ம தென்காசி மாவட்டத்தில் ரொம்ப பழமையான குடவரை கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். அதுவும் ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம தென்காசி மாவட்டம் திருமலாபுரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. கிபி 750ல் முற்கால பாண்டியரால் கட்டப்பட்ட கோயில் தான் இது. இப்போ இந்த மலையை தான் வந்து வர்ணாச்சி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அந்த குடவரை கோயில் இருக்குது. இது வந்து முழுசாக கட்டப்பட்ட கோயில். ஒரு பாண்டிய மன்னர் இந்த இடத்துல நின்றுட்டு ஒருத்தரை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணால் நமக்கே அந்த ஒரு பூரிப்பு, ஒரு புல்லரிப்பு இருக்கும். ஒரு வந்து நம்ம சிவலிங்கத்தை பார்க்குறோம். உண்மையாகவே ரொம்ப பெரிய சிவலிங்கமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. கட்டிடக்கலையில எல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து விநாயகர் இருக்காரு, பெருமாள் வந்து இருக்காரு. சூப்பராக ஒவ்வொரு ஃபேஸையுமே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, அவ்வளோ நல்லா இருக்கு. யாராலையும் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அதில் போட்டுருக்க அந்த கயிறு முதற்கொண்டு ஃபேஸ், இங்கே இருக்க நாடி, உதடு, மூக்கு, கண்ணு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நமக்கு ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்கு திருமலாபுரம். சும்மா போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வாங்க. மறக்காம நம்மள ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சுரண்டை யூடியூப் சேனல்ல இருக்குங்க. வரட்டா.